Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பா. இன்னைக்கு நான் வந்து சொல்லக்கூடிய இந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாகவும் வித்தியாசமாகவும் இருக்குங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்ல போகிற இந்த விஷயம் என்னோட அனுபவத்தால் நான் சொல்கிறேன். ஸோ வணக்கம் நண்பா, எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் மனதுக்கு அமைதியும் வாழ்க்கையில் நன்மையும் பெற வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் தெரியுமா? நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, சனி பகவானை வணங்குவது தான் இது ஒரே வழி. ஏன் அப்படின்னா நான் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானை வந்து ஒம்பது வாரம் வந்து வணங்கிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்துச்சு. சனி பகவான் வந்து நவகிரகங்களில் முக்கியமான ஒருத்தருங்க. அவரின் கருணை கிடைத்தாலே எந்த விதமான பிரச்சனைகளும் சரியாகிவிடும். ஆனால் அவரை நாம் எப்படி வணங்கலாம், அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அவருக்கு வணங்குவதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எவ்வளோ இடையூறுகள் வந்தாலுமே அது நீங்குங்க. சனி பகவான் வந்து கருணை பெறுபவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் குறையும். அவர் அனுகூலமாக இருந்தால் தொழில், திருமணம், பண விருத்தி போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிறத தான் நான் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நானும் வந்து பழக்கத்துக்கு கொண்டு வந்தேன். அது உண்மை அப்படிங்கிறது எனக்கும் ப்ரூஃப் ஆச்சு. மன நிம்மதி வந்து கண்டிப்பாக கூடுங்க. மனசில் வந்து எவ்வளோ குறைபாடுகள், மன அழுத்தங்கள், மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்களோ, சனி பகவானை வணங்க வணங்க நம்ம வாழ்க்கையில் ஒரு உற்சாகமும் ஆரோக்கியமும் நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிறதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து அந்த மன நிம்மதிக்கு கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு கடவுள் அப்படின்னு தான் நவகிரகங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ருணங்கள் வந்து தீருங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம ஒரு வாழ்க்கையில் கடன் சுமை இருந்தாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக வந்து சனி பகவான் வந்து அதுலேருந்து நீங்கள் வணங்குனீங்க, உண்மையான ஒரு நேர்மையான ஒரு முறையில் நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அதையும் வந்து நம்மளுக்கு தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. கர்ம வினைகளும் வந்து குறையுங்க. அதாவது நம்ம பண்ண கர்ம வினைகள் வந்து எல்லாமே வந்து பேசும், கர்மாக்கள் தான் பேசும். அந்த சில நன்மைகள், நன்மை நன்மையான சில நல்ல டீட்ஸ் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரெட்டிப்பாக ஆகும். அதே சமயம் கெட்ட டீட்ஸ் செஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான வேண்டுதலையும் நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட போய் ஆஜராயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவர் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திருத்த ஆரம்பிப்பாரே தவிர அந்த கம்ப்ளீட்டாக அந்த டீட்ஸ்ல வந்து உங்களை விடுவிக்க மாட்டார். ஆனால் உங்களை நல்ல மனிதராக திருத்த ஆரம்பிப்பார்.
ஓகே, இதெல்லாம் வந்து சனி பகவானை வந்து நம்ம வணங்கினா என்னென்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு குறையும், என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நான் சின்னதாக வந்து சொன்னேங்க. இது எல்லாமே வந்து என் வாழ்க்கையில் நான் அனுபவிச்ச சில விஷயங்களை தான் நான் வந்து சொன்னேன். அப்படி என்னங்க பெரிய பரிகாரம், நம்ம பரிகாரம் பரிகாரம்னு பெருசாலாம் நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு நேராக நீங்கள் சனி பகவான்கிட்ட போய் ஆஜராயிட்டு, முடிஞ்சா கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கோங்க. கருப்பு ஷர்ட்டோ கருப்பு பேண்ட்டோ கருப்பு ட்ரெஸ் போட்டு போங்க. போயிட்டு நேராக அவருக்கு எள்ளு தீபம் வந்து அங்கே விற்பாங்க. அந்த எள்ளு தீபத்தை போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி, வெளியில் இருக்கிற இந்த ஊனமுற்றவர்கள்லாம் வந்து சனி சனிக்கிழமை அந்த சனி கோயில் வாசலில் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடோ இல்லை ஏதாச்சும் ஒரு காணிக்கையோ கொடுத்துட்டு வாங்க, போதுங்க, இது போதும். பெருசாக பரிகாரம் தோஷம் அது இதுலாம் எதுவும் பண்ண வேணாம். இது மாதிரி நீங்கள் சின்னதாக பண்ணி அவரை மனசார அவரை வேண்டுங்க. உங்கள் பிரச்சனைகள் என்னவோ அவர்கிட்ட போய் சொல்லி நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். இது எனக்கு நடந்த ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான ஒரு விஷயங்க. ஏன்னா கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ட்ரீம் ஜாப் வந்து எனக்கு ஒம்பது சனிக்கிழமை நான் போனதுக்கப்புறம் அவர் உட்கார வச்சு ஆஃபர் லெட்டரை கொடுத்து அவர் பெரிய இடத்துல என்னை உட்கார வச்சு நல்ல சம்பளத்தில் என்னை உட்கார வச்சது நான் கண்கூடாக என் வாழ்க்கையில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணுறேன். நினைக்கவே நினைக்க கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற நினச்ச ஒரு வேலை இன்றைக்கி அந்த வேலையில் நான் பெரிய நிலைமையில் உட்காந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் சனி பகவானோட அந்த அருள் இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது முக்கியமான ஒரு காரணமாக நான் சொல்லுவேன். என்னதான் நம்ம உழைச்சாலும் என்ன எல்லாரும் தான் உழைக்கிறாங்க, எல்லாரும் தான் வந்து நம்மளுக்கு கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் தான் படிக்கிறாங்க, எல்லாரும் தான் கஷ்டப்படுறோம். ஆனால் ஏதோ ஒரு சில விஷயங்கள் நம்மளை மீறி ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்குது, இந்த யூனிவர்ஸில் இருக்குது. அதுதான் நான் வந்து இன்னைக்கு நான் வந்து சொல்ல நினைக்கிறேன். இதில் வேறு எந்த எதுவும் டைவர்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாரும் தான் உழைக்கிறோம், எல்லாரும் தான் கஷ்டப்படுறோம். ஆனால் அந்த சனி பகவானோட அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைச்சா நம்ம எல்லாமே வாழ்க்கையில் மாற்றம் அடையும் அப்படிங்கிறதான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு இதே மாதிரி தான் ஒரு நண்பர் ஒருத்தர் சனி பகவான் வந்து வணங்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் வணங்கினதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றங்கள் எனக்கு நடந்துச்சு. அந்த எனக்கு நடந்த விஷயத்தை, நல்ல விஷயத்தை நான் பகிரணும்னு ஆசைப்பட்டதை அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இந்த ஒரு சனி பகவானோட நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். சனி பகவான் என்றைக்குமே நல்லது செய்யக்கூடியவர், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து தவறான ஆள் கிடையாது. நீங்கள் செய்த தவறை திருத்தி உங்களை நல்ல மனிதனாக மாற்றுறதுக்கு சனி பகவான் ஒரு சிறந்த குரு. அவரை நீங்கள் குருவாக எடுத்துகிட்டு நீங்கள் வழி நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் நல்ல மனிதராக ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் தீய பழக்கங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல சிறப்பான விஷயங்களையும் அவர் கொடுப்பாருங்க.
இதுதான் சனி பகவானோட ஒரு கேரக்டர், அதுதான் சனி பகவானோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. தெய்வமே நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு அவர் காலில் போய் மஸ்ட்டு விழுங்க. நம்ம சனி பகவான் மனசார ரொம்ப நல்லவர். ஐயோ நம்மளை நம்பி வந்துட்டானே, அவனுக்கு நம்ம அரவணைச்சு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரே தவிர ஐயோ நம்மளுக்கு வந்துட்டானே இவனை போட்டு தள்ளணும்னு என்றைக்குமே அவர் நினைக்க மாட்டாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பணிவான ஒரு ஒரு பாசம் கொண்ட ஒரு கிரகங்களில் ஒருத்தர் ஒரு குரு தான் நம்ம சனி பகவான். சனி பகவானை வணங்குங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.